வியாபாரிகளை பாதிக்கும் வகையில் ஜிஎஸ்டி மற்றும் சொத்து வரியை உயர்த்தி உள்ள மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நூற்றுக்கணக்கான வணிகர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வணிக சங்கங்களின் பேரமைப்பு நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் சால்வை அணிவித்து போராட்டம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தார். இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. மத்திய அரசு கடைகளின் வாடகை மீது பதினெட்டு சதவீத வரி விதிப்பை கைவிட வேண்டும். மாநில அரசு சொத்து வரியை நூறு விழுக்காடு உயர்த்தி இரண்டு ஆண்டுகளான நிலையில் மீண்டும் ஆறு சதவீதம் வரி விதிப்பு செய்துள்ளதை ரத்து செய்ய வேண்டும். தேவையில்லாத இலவசங்களை வழங்கி வணிகர்கள் மீது வரி சுமை மற்றும் அபராதம் போன்றவற்றை விதிப்பதை நிறுத்த வேண்டும். வணிக உரிமை கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும். மேலும் சிறு வணிகர்களை பாதிக்கும் ஜியோ மார்ட் மற்றும் டி மார்ட் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும். வியாபாரிகளை பாதிக்கும் மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் பகுதியில் தூத்துக்குடி, கோவில்பட்டி, திருச்செந்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் மற்றும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் சால்வை அணிவித்து போராட்டம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தார்.
ஒரு நிமிஷம்.
மற்றும் வடக்கு மாவட்ட தலைவர் டி சிவனேச ராஜா அவர்களுக்கு அஜிதா அக்மல் அவர்கள் கௌரவிக்கிறார். அவர்களுக்கு அவர்கள்
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஆர்எம்சிஏ ரத்து செய், ஆர்சிஎம்ஐ ரத்து செய். நசுக்காதே, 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 நசுக்காதே. சிறு வணிகர்களை நசுக்காதே, சிறு வணிகர்களை நசுக்காதே. ஜியோ மார்ட், டி மார்ட்டை தடை செய், ஜியோ மார்ட், டி மார்ட்டை தடை செய். உணவுப் பொருட்களை சப்ளை செய்வதை தடை செய், உணவுப் பொருட்களை சப்ளை செய்வதை தடை செய். கைவிடு, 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 கைவிடு. தராசுக்கான ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி முறையை கைவிடு. சிறு குறு வணிகர்கள் மேல் அதிக சுமையை
மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்களில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மத்திய மாநில அரசுகள் ஜிஎஸ்டிக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வரி விதித்துள்ளார்கள். அதை திரும்ப பெற வேண்டும். அதே போல வீட்டுகளுக்கு தீர்வு என்று நூறு சதவீதம் உயர்த்தியுள்ளார்கள். அதை இரண்டு மாதம் கூட ஆகவில்லை. தற்போதும் இப்போது ஆறு சதவீதம் கூட்டியுள்ளார்கள். அதையும் திரும்ப பெற வேண்டும். மேற்படி வணிக உரிமை வணிக உரிமங்களுக்கு தொழில் வரி வணிக உரிமங்களுக்கு ஒரே சீராக தமிழக அரசு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே போல வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கும் நமது நாட்டில் கல்வியையும் மருத்துவத்தையும் அனைவருக்கும் இலவசமாக வழங்கிட வேண்டும். அதே போல ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக குப்பை வரி விதித்துள்ளார்கள். ஆகவே ஒரே சீராக தமிழகம் முழுவதும் குப்பை வரியை விதிக்க வேண்டும். அதே போல மின் கட்டண விகிதம் வந்து மாதம் மாதம் கணக்கீடு செய்ய வேண்டும். ஏற்கனவே வந்து இப்போ ஆண்டுக்கு இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மாதம் மாதம் கணக்கீடு பண்ணி கொடுப்போம் என்று கூறினார்கள். ஆக இதுவரை அதை செய்யவில்லை. இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் கணக்கீடு செய்கிறார்கள். அதுவே ஆகவே இதை மாதம் மாதம் கணக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு வணிக சங்கங்கள் இதை கோரிக்கையாக வைக்கிறது. அதே போல இந்த டோல்கேட்டுகள், விலைவாசிக்கு உயர்வுக்கு காரணமாக இருக்கக்கூடிய டோல்கேட்டுகளை தமிழகம் முழுக்கும் கட்டாயம் அகற்ற வேண்டும் என்று இந்த போராட்டம் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல பல தலைமுறைகளாக அறநிலைத்துறை கரையில் வாடகைக்கு இருந்து வருவதை காலி செய்ய சொல்வதை நிறுத்திட வேண்டும். அதே போல பெயர் மாற்றம் செய்யாமல் பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது, அதையும் பெயர் மாற்றி அறநிலைத்துறைகள் அதை செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் இந்த இதில் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ஜியோ மாற்று, டி மாற்று இவங்கெல்லாம் வர்றதுனால வணிகர்கள் வந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால வந்து இந்த ஜியோ மார்ட்டு, டி மார்ட் இதெல்லாம் வந்து பெருவணிகத்தை தடை செஞ்சால்தான் நல்லது. ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு அந்த மார்க்கெட் வந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வணிகர்கள் காணாமல் போய்விடு போய்விடுவார்கள். ஆகவே அந்த பெரு நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். எம் ராதாகிருஷ்ணன், மண்டல தலைவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.